Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனலில் ஹாஃப் கேஜி கிளாசிக் brownie எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது கூட எவ்வளோ ரேட்க்கு சேல் பண்ணலாம், எவ்வளோ ப்ராஃபிட் நமக்கு வரும் அப்படின்ற வரைக்கும் இந்த வீடியோவில் கிளியராக பார்த்துடலாம். இப்போ இந்த brownie எப்படி மேக் பண்ணுறது அப்படின்ற வரைக்கும் பார்த்துக்கோங்க. லாஸ்ட் அட்டாச் பண்ணியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு ஹோம் பேக்கர் வந்து எவ்வளோ ரேட்டுக்கு சிஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, என்னால் ரேட் ஃபிக்ஸ் பண்ணவே முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் போட்டிருக்க ப்ராடக்ட்க்கு என்னோட ரேட்டை வந்து கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து 135 கிராம்ஸ் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டும் 90 கிராம் பட்டரும் சேர்த்து டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ப்ராசஸிங் பண்ணணும். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் 135 to 140 gram அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கிறேன். பட்டரும் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து இதோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 2 முட்டை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரொம்பலாம் ஃபாஸ்ட்டாலாம் நீங்கள் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. சுகர் கரையுமா அப்படின்ற இதெல்லாம் தேவையில்லை. சுகர் வந்து நல்லாவே கரைஞ்சிரும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி brownie மிக்ஸ் பண்ணுறப்ப பாத்திரத்தில் வந்து உரசவே கூடாது. பீட்டரு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்படி சைடில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து விடணும்னா ஸ்பேச்சுலா வச்சு எடுத்து விட்டுட்டு பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு எக்கையும் போட்டு பீட் பண்ணிக்கலாம். 1 by 1 சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கிரிங்கிள் டாப் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். அப்படியே ஷைனிங் டெக்ஸ்சரில் வரணும். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக மெஷர்மெண்ட்டில் எல்லா ப்ராடக்டையும் சேர்த்துருக்கீங்க அப்படின்ற அர்த்தம். அதுக்கப்புறம் மைதா வந்து 75 கிராம் to 80 grams வரைக்கும் மைதா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 75 கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சளிச்சுக்கிறேன். அது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேன். கோகோ பவுடர் வந்து ஒரு 20 கிராம்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஹர்ஷீஸில் இருக்கிற கோகோ பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நார்மல் கோகோ பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன், டார்க் ஆட் பண்ணலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு லைட் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னா, பேட்டர் அதாவது ஹேண்ட் விஸ்கும் அதுக்கப்புறம் பாத்திரத்துலையும் வந்து பீட்டர் வந்து படவே கூடாது. அப்போ தான் வந்து brownie நல்லா வரும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்பேச்சுலா வச்சு சைடில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து விட்டு நீங்கள் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை லைட் மிக்ஸும் கொடுத்துக்கலாம். இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடக்கூடாது, அதுக்கப்புறம் மில்க்கும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். பேக்கிங் சோடாவும் சேர்க்கக்கூடாது. 1 வீக் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த பேட்டரை நம்ம வந்து பாத்திரத்தில், அதாவது பேக் பண்ண போகிற ட்ரேயில் வந்து ஊற்றிக்கலாம். பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு ட்ரேயில் வச்சுருக்கேன். அவனை வந்து 180 டிகிரியில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பேட்டரை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பேட்டரை ஊற்றிட்டு இதில் வந்து பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதை வந்து ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா ஸ்பேச்சுலாவோ வச்சு இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணி விடுங்க. சம்டைம்ஸ் கீழே இருக்கிறதுல, அதாவது ட்ரேல வந்து மாவு, அதாவது இந்த கலவை வந்து ஒட்டாமலும் இருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சோ இல்லை ஒரு ஸ்பேச்சுலா வச்சோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா சைட்லலாம் கரெக்டாக ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு இப்போ 180 டிகிரியில் 25 to 30 minutes back பண்ணி எடுத்திருக்கேன். நான் 25 மினிட்ஸ் தான் பேக்கிங் டைம் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது, அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம் வெளியே எடுத்து. அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். கிரிங்கிள் டாப் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஃபஜ்ஜினஸோடு வந்திருக்கு அப்படின்ட்டு. அதை அப்படியே கட்டர் வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பீஸ் போட ஸ்டார்ட் பண்ணலாம். 2 ஹவர்ஸ் கழிச்சு, இல்லைன்னா கண்டிப்பாக 1 ஹவராவது ரெஸ்ட் கொடுக்கணும். இல்லைன்னா இந்த கிரிங்கிள் டாப் எல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா பிரேக் ஆகிடும். இப்போ இதை 1 by 1 cut பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு பீஸ் போட்டு ஹாஃப் ஹாஃப் கேஜியாக பேக் பண்ண போகிறோம். இது வந்து ஹாஃப் கேஜி பேட்டர்ன்றதுனால ஒரே பாக்ஸில் பேக் பண்ண முடியாது. 2 பாக்ஸில் வந்து பேக்கிங் வந்து கொடுத்துக்க போகிறேன்.
இதை வந்து அப்படியே ஒரு கவரில் போட்டாலும் சரி, இல்லை கிளிங் ரேப் பண்ணி பேக் பண்ணாலும் சரி, சூப்பராக வந்திருக்கு டெக்ஸ்சரோட. homebakers இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் வந்து இந்த ப்ரௌனியை 500 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறேன். ஹாஃப் கேஜி brownie பேக்கில் பேக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது இந்த பேக்கிங் காஸ்ட் வந்து 15 ருபீஸ் வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கால் கிலோ கால் கிலோன்னு சொல்லி ரெண்டு டப்பாவில் பேக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வேறு காஸ்ட் வரும். அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கஸ்டமர் கிட்ட ரேட் சொல்லுங்கள். இப்போ நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே வந்து பார்க்கலாம். அதோட ரேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஹாஃப் கேஜி கிளாசிக் ப்ரௌனியோட ப்ரைஸும் மெஷர்மெண்ட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரா மெட்டீரியல் காஸ்ட் பார்த்துடலாம். பட்டர் வந்து அன்சால்டட் பட்டர் வந்து 90 கிராம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட ரேட் வந்து 65 ருபீஸ் வந்து 100 கிராம் வாங்கியிருந்தேன். நம்ம யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 90 கிராம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதோட ரேட் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா 65 டிவைடட் பை 100 போட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ண இப்போ ஒரு கிராமோட ரேட் கண்டுபிடிக்கணும். நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். 65 டிவைடட் பை 100 போட்டிங்க அப்படின்னா இந்த ஆன்சர் வந்துடும் 0.65. இப்போ இதை வச்சு நம்ம யூஸ் பண்ண பட்டரோட ரேட்டை கால்குலேட் பண்ணணும். ஈக்குவல் பண்ணிட்டு இன்ட்டு பண்ணீங்க அப்படின்னா 90 கிராம்ஸ் போட்டு ரேட் பார்த்தீங்கன்னா 58.5. இதே மாதிரி தான் எல்லாத்தோட ரேட்டையும் கால்குலேட் பண்ணணும். நான் போட்டு வச்சிருக்கேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றத மட்டும் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம யூஸ் பண்ண பட்டரோட ரேட் வந்து 58.5 ருபீஸ். அதே மாதிரி டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் வந்து 135 கிராம் வந்து இந்த brownie ஹாஃப் கேஜி ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அதோட ரேட் வந்து 220 ருபீஸ். 500 கிராம் வந்து கடையில் வாங்கியிருந்தேன். 220 rupees divided by 500 gram அப்படி போடணும். அதையும் ஒரு தடவை போட்டு காமிச்சிடுறேன். 220 rupees divided by 500 போட்டோம் அப்படின்னா இந்த ஆன்சர் வருது 0.44. இப்போ இதை வந்து ஈக்குவல் பண்ணிட்டு 135 கிராம்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதை இன்டூ பண்ணணும். இன்டூ 135 கிராம் பண்ணால் 59.4. நம்ம யூஸ் பண்ண சாக்லேட்டோட ரேட் வந்து 59.4. ஓகேவா? இப்படி தான் நம்ம எல்லாத்தோடையும் கால்குலேட் பண்ணணும். எக்கு வந்து நான் ரெண்டு எடுத்திருந்தேன். அதோட ரேட் வந்து டிஃபர் ஆகுது. அதனால நம்ம வந்து 7 ருபீஸ்ன்னு வச்சுப்போம். அப்போ ரெண்டு எக்கோட ரேட் வந்து 14 ருபீஸ். சுகர் வந்து 130 கிராமு 45 ருபீஸ்க்கு நான் வாங்குறேன் கடையில். அது 1 kg வந்து 45 ருபீஸ். இதை ரெண்டையும் டிவைட் பண்ணால் 0.45 ஒரு கிராமோட ரேட்டு. அதை வந்து இன்டூ பண்ணணும். இன்டூ பண்ணால் 135 கிராம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 130 போட்டேன். அதை டிவைட் பண்ணால் 585.
130லேருந்து 140 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து 5 ரூபா புள்ளி 88 பைசா நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது மைதா வந்து 85 கிராம் யூஸ் பண்ணியிருக்கேன். 45 ருபீஸ்க்கு வந்து அரை கிலோ வாங்குறேன். அதை வந்து டிவைட் பண்ணால் 0.95 85 கிராம் வந்து நம்ம ஆட் பண்ணி இன்டூ பண்ணோம் அப்படின்னா 7 ரூபா 65 பைசா வருது. அதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1.5 டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூனோட ரேட் வந்து 3 ரூபா. ஹாஃப் டீஸ்பூனுக்கு சேர்த்து நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக 4 ருபீஸ் போட்டிருக்கேன். அப்புறம் கோகோ பவுடர் வந்து 20 கிராம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹர்ஷீஸோட கோகோ பவுடர் வந்து 362 ருபீஸ் வந்து 225 கிராம்ஸ்க்கு கடையில் வாங்குறேன். அப்போது அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 கிராமோட ரேட்டு 1.60 கிராம் வருது. டிவைட் பண்ணால் இதை வந்து இன்டூ பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணியிருக்க 20 கிராம்ஸ் வச்சு இன்டூ பண்ணோம் அப்படின்னா 32.60, 33 ருபீஸ்க்குள்ளே வருது. அதை வந்து இப்படி போட்டுக்கிறேன். இதெல்லாம் நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 182 ருபீஸ் வருது டோட்டல் பண்ணோம். இது எல்லாமே வந்து ரா மெட்டீரியல் காஸ்ட். இப்போ வந்து எலக்ட்ரிசிட்டி, கேஸ் ஸ்டவ்ல வந்து வச்சு நம்ம டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பீட்டர் யூஸ் பண்ணீங்கன்னா அதோட ரேட்டு, இது எல்லாமே சேர்த்து அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். நான் ஆனால் ஹேண்ட் விஸ்க் வச்சு தான் யூஸ் பண்ணேன். மொத்தமாக வந்து எலக்ட்ரிசிட்டி பில் வந்து 50 ருபீஸ் அப்படின்னு வச்சாச்சு. இது வந்து அதுக்கப்புறம் பேக்கிங் காஸ்ட் வந்து 15 ருபீஸ்னு அப்ராக்சிமேட்டாக ஹாஃப் கேஜிக்கு நான் போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் 2 பாக்ஸாக போட்டீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் வந்து 10 ருபீஸ் அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஹாஃப் கேஜிக்கு மொத்தமாக போட்டுட்டேன். அப்புறம் லேபர் டைம், நம்ம இதை பேக் பண்ணுறதுக்கு 1 hour பக்கம் நின்று வந்து பேக் பண்ணியிருப்போம். அதுக்கு ஒரு 50 ருபீஸ் நமக்கு லேபர் சார்ஜ். அப்புறம் வெசல் கிளீனிங், அப்புறம் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். சோப்பு, லிக்விட்ஸ் எல்லாமே சேர்த்து இன்க்ளூடிங் எல்லா ப்ரைஸும் சேர்த்து தான் வரும். இதை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ இதை இது பண்ணியாச்சு. அப்புறம் நமக்கு ப்ராஃபிட் வந்து எப்படி கிடைக்கும், 30% போட்டால் என்ன வரும், 60% போட்டால் என்ன வரும்ன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் டோட்டல் பண்ணதில் 135 ருபீஸ் வந்திருக்கு. மேலே யூஸ் பண்ணதில் வந்து இந்த டார்க் சாக்லேட்டும் பட்டரும் மட்டும்தான் ரேட் ஹெவியாக இருக்கும். இப்போ இதை ரெண்டையும் டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 317 ருபீஸ் வரும். இதில் சிலர் வந்து இந்த கோகோ பவுடரை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அப்படி ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோட ரேட்ஸை மட்டும் போட்டுக்கோங்க, கோகோ பவுடரோட ரேட்டை விட்டுருங்க. அதுக்கப்புறம் நமக்கு ப்ராஃபிட் 30% வச்சா என்ன ப்ராஃபிட் வரும், 60% வச்சா என்ன ப்ராஃபிட் வரும் அப்படின்றத நான் சொல்றேன். 30% வச்சா நம்ம இந்த ரேட் போட்டுக்கலாம், 1/3 அப்படின்னு ப்ராஃபிட். 30%னா 1/3 போடணும், 1.3 போட்டுக்கணும். அதை வந்து இது கூட இன்டூ பண்ணோம் அப்படின்னா 412 ருபீஸ் 0.1 வருது. மொத்தமாக 420 அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம் 30% வந்து. ஆனால் நான் வந்து 60% தான் வைப்பேன். அப்போதான் நமக்கு வந்து இந்த காஸ்ட்டுக்கு நமக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். 60% வச்சுட்டு நம்ம இந்த ப்ரைஸை எழுதிக்கலாம். இது வந்து 1/6 மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஈக்குவல் பண்ணிட்டு நீங்கள் வந்து இன்டூ பண்ணீங்க அப்படின்னா 507 வரும், 0.2 வருது. இதை வந்து ஹாஃப் கேஜி brownie வந்து 510 ருபீஸ் டு 520 ருபீஸ் வரைக்கும் கொடுக்கலாம். நீங்கள் பேக் பண்ணுற மெட்டீரியலை பொறுத்து 520 ருபீஸ் வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆனால் நான் வந்து 500 ருபீஸ்க்கு தான் சேல் பண்ணுறேன். இந்த 10 ருபீஸை லெஸ் பண்ணிட்டு மொத்தமாக 500 ருபீஸ்க்கு கொடுத்துட்றேன். நான் உங்களுக்கு அப்ளாச்மெண்ட்டாக சொல்கிறேன் இதோட ரேட்டு. இந்த சாக்லேட்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் ட்ரிபிள் சாக்லேட் போடுறதா இருந்தால் அந்த சாக்லேட்டை மெஷர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ இன்னைக்கு நம்ம ஹாஃப் கேஜி கிளாசிக் ப்ரௌனியோட ரேட்ஸ், ப்ராஃபிட் என்ன வரும் அப்படின்ற வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டோம். homebakers இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.